அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ரபியுல் அவ்வல் மாதத்திலே இருக்கிறோம். இந்த மாதத்தில் தான் எமக்கு மத்தியிலே அதிகமாக அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்காக புகழ் பாடக்கூடிய அல்லது அவர்களுக்காக மௌலூதுகள் ஓதப்படக்கூடிய ஒரு மாதமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத, அல்லாவின் தூதருடைய பாசறையிலே வளர்ந்த நபித்தோழர்கள் யாருமே நடைமுறைப்படுத்தாத ஒரு புதிய நூதனமான ஒரு செயலாகும். இதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது. எனவே அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் எமது வாழ்க்கையில் முன்மாதிரியாக நாங்கள் எடுக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வின் தூதருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை எமது வாழ்க்கையின் முன்மாதிரியாக எடுத்து நாங்கள் செயல்பட வேண்டும். அப்படி என்றால் சதாவும் அல்லாவின் தூதர் மீது சலவாத்து சொல்வதும் அல்லாவின் தூதருடைய சுண்ணாக்களை நடைமுறைப்படுத்துவதும் ஒரு முஸ்லிமுடைய இன்றி அமையாத ஒரு கடமையாகும். ஆனால் வருடத்தில் ஒரு மாதம் மாத்திரம் அல்லாவின் தூதரை புகழ்வதும் போற்றுவதும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டாத வழிமுறைகளில் விழாக்களை கொண்டாடுவதும் இது இஸ்லாம் அனுமதிக்காத, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டாத, நபித்தோழர்கள் யாருமே செய்யாத, பின்வந்த நல்லறிஞர்கள் யாருமே அமுல்படுத்தாத ஒரு புதிய நூதனமான பிதத்தாகும். எனவே இந்த பிதத்தான காரியங்களிலிருந்து நாங்கள் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லை மீறி புகழ்வது, அந்த எல்லை மீறி புகழ்வதை அல்லாவின் தூதரை தடுத்தார்கள். அல்லாவின் தூதர் சொன்னார்கள், லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசபுனு மரியம், எனது மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நசாராக்கள் எப்படி எல்லை மீறி புகழ்ந்தார்களோ அதே மாதிரி நீங்கள் என்னை எல்லை மீறி புகழ வேண்டாம். ஃபஇன்னமான அப்து, நான் அல்லாஹ்வுடைய அவனுடைய அடிமை. ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலு, அல்லாஹ்வுடைய அடிமை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு பாவத்தை மன்னிக்கக்கூடியவர் என்றோ தவறுகளை மறைக்கக்கூடியவர்கள் என்றோ அவர்கள் எனது அவர்களிடம் பிரார்த்திப்பதோ நேரடியாக போய் அவர்களை பிரார்த்திப்பதோ இப்படியான அல்லாவின் தூதர் காட்டாத வழிமுறைகளை வழிமுறைகளில் நாங்கள் அல்லாவின் தூதரை புகழ் புகழுகிறோம் என்ற பேரில் எல்லை மீறினால் அது பாவமாக கருதப்படும். எனவே ஒவ்வொரு நாளும் அல்லாவின் தூதருடைய சுண்ணாக்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு ரபியுல் அவ்வல் மாதத்தில் மாத்திரம்தான் அல்லாவின் தூதரை புகழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்காது. அவனுடைய எல்லா காரியங்களிலும் அல்லாவின் தூதரை அவன் முன் முன்மாதிரியாக எடுப்பான். அவனுடைய எல்லா காரியங்களுக்கும் அல்லாவின் தூதருடைய அந்த முன்மாதிரி அவனுடைய வாழ்க்கையிலே இருக்கும். எனவே அவனுக்கு வருடத்தில் ஒரு மாதம் மாதம் மாத்திரம் அல்லாவின் தூதரை புகழ வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அவன் ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணித்தியாலமும் அல்லாவின் தூதருடைய புகழ்வதற்கும் அல்லாவின் தூதர தூதரை அல்லாஹ் தாலா எமக்கு தந்ததற்காக அல்லாவுக்கு நன்றி செலுத்த வேண்டுமே என்கின்ற உணர்வோடு அவன் இருப்பான்.
எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டில் தான் பிறந்தார்களா என்பதற்கு கருத்து முரண்பாடு இருக்கிறது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு தான் மரணித்தார்கள் என்ற செய்தியும் வரலாற்றிலே பதியப்படுகிறது. எனவே வரலா எனவே பிறந்த தினத்தை மாத்திரம் முன்னிட்டு விழா கொண்டாடுவதற்கு நபி வழியில் ஆதாரம் இல்லை என்று இருக்கின்ற பொழுது, அல்லாஹ்வின் தூதர் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கின்ற பொழுது, நபி தோழர்கள் அதை செய்யாமல் இருக்கின்ற பொழுது, நாங்களாக அவைகளை செய்வதற்கு முனைவது அது அது அதிக பிரசங்கித்தனம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியான பிழையான வழிகாட்டுதல்களை நாங்கள் பின்பற்றி எமது நல்லமல்களை நாங்களே அழித்துக் கொள்வதற்கோ அல்லது எம்மை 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 நாங்கள் அநியாயமாக பாவங்களிலே உட்படுத்திக் கொள்வதற்கு படுத்திக் கொள்வது கொள்ளாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தாலா எமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படியான பாவங்களிலிருந்து பிதத்தான செயல்களிலிருந்து அல்லாஹ் தாலா எம்மை பாதுகாத்தார் புரிவானாக.